நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், இப்போது ரீ ரிலீஸ் கல்ச்சர் வந்து சர்வ சாதாரணமாக ஆயிடுச்சு. அதனால் வந்து பெரிய பெரிய ஹீரோக்களோட படங்கள்லாம் வந்து மீண்டும் ரீ ரிலீஸ் பண்ணுறாங்க, அதை ரசிகர்கள் கொண்டாடுறாங்க அப்படின்னு. ஸோ இப்போது சமீபத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம thalapathy vijayயோட சச்சின் படம் ரீ ரிலீஸ் ஆச்சு. இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு வெற்றி படம், அமோகமான ஒரு பம்பர் ஹிட் படம் அப்படின்லாம் ரசிகர்கள் வந்து சோசியல் மீடியா சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் vijay ரசிகர்கள் அல்லாதவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த படம் அப்போவே சுமாரான படம் தான்டா, இதுக்கெல்லாம் இவ்வளோ பில்டப் கொடுக்காதீங்க, அப்போவே பார்த்தீங்கன்னா சுமாரான ஹிட்டு தான் ஆச்சே தவிர ஒரு பெரிய ஹிட்லாம் கிடையாது. ஆனால் தானவர்கள் பற்றி தெரியுமில்ல, அவர் எப்பவுமே தான் வச்சு எடுக்கிற ஹீரோ வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கொஞ்சம் பிடிச்சி போச்சுன்னா உடனே வந்து அந்த படம் ஓடுனா கூட ஓடுச்சுன்னு சொல்லுவார், கம்மியான வசூல்னா கூட 1000 கோடி வசூல்னா சொல்லுவார். அப்படிப்பட்ட கேரக்டர் தான் தானவர்கள். ஸோ அதனால் சச்சின் படத்தை வந்து வேணும்னே வீம்புக்குன்னே 200 நாட்கள் ஓடி அந்த படம் வந்து ஒரு மெகா பம்பர் ஹிட்டு மாதிரியான ஒரு தோற்றத்தை உருவாக்கியிருக்காரு, அதெல்லாம் நம்பாதீங்க அப்படின்லாம் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதன் விளைவாக பார்த்தீங்கன்னா இப்போ சச்சின் ரீ ரிலீஸ் ஆச்சு பார்த்தீங்களா, இதையும் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி கொண்டாட்டம் மாதிரியான ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்ணுறாங்க, அதுவும் கிடையாது அப்படிங்கிற கருத்தெல்லாம் வந்துட்டு இருக்கு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த 4 நாட்களில், ஏன்னா படம் வெள்ளிக்கிழமை ரிலீஸ் ஆச்சு இல்லையா, வெள்ளி சனி ஞாயிறு திங்கள், இந்த 4 நாட்களில் இந்த சச்சின் படம் எவ்வளோ கலெக்ஷனாக இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். அதில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்த தகவல் என்ன அப்படின்னா, இந்த படம் 4 நாட்களில் 7 கோடியை வந்து வசூல் பண்ணிருக்கு அப்படிங்கிற தகவல் தான். 3 நாட்கள் 5 கோடி சில சம்திங், திங்கக்கிழமை மட்டும் ஒரு நல்ல வசூல் அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் வந்தாலும் கூட உண்மையான சில ஜென்ரலான சினிமா ரசிகர்கள் வந்து எவ்வளவு வசூல் பண்ணிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. கில்லி படம் 50 கோடி வசூலாச்சு, அது உண்மைதான். ஆனால் சச்சின் படம் கண்டிப்பாக 4 நாட்களில் 7 கோடி வசூல் அப்படிங்கிறதெல்லாம் சும்மா அடிச்சு விடுறதான், அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை எதிர்த்து vijay ரசிகர்கள்லாம் அவங்களோட சண்டை போடுறாங்க. எது எப்படியோ சச்சின் ரிலீஸ் டைமில் வந்து அன்னைக்கு மட்டும் ஒரு கொண்டாட்டமாக இருந்துச்சு. அடுத்தடுத்த நாட்களை எப்படின்னு தெரியல. தியேட்டர் ஃபில்லாச்சு இல்லைன்னு சொல்ல, சென்னை மாதிரியான சிட்டியெல்லாம் அந்த படம் வந்து தியேட்டர் ஃபில்லாச்சு. ஆனால் இவங்க சொல்கிற மாதிரி கோடி கணக்கில் 5 கோடி 7 கோடி அப்படிலாம் சொல்கிறது சும்மா வீம்புக்குன்னே சொல்கிறாங்க அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஸோ உண்மையான வசூல் இது உண்மையா இல்லையா அப்படிங்கிறத நீங்களே கமெண்ட்ல சொல்லுங்கள்.